ஸோ பாடி பில்டிங்ல வந்து வாட்டர் கட் டயட்னு ஒரு diet இருக்கு. ஸோ வந்து நிறைய இதில் இன்டர்வியூஸ்ல பார்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தண்ணி தான் குடிப்போம் அப்படின்ற மாதிரி. எப்படி அவங்க உயிர் வாழ்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. அதை பத்தி சொல்லுங்க. நீங்க அதை பண்ணிருக்கீங்களா?
முட்டாள்தனம், முட்டாள்தனம். அது என்னன்னா, அந்த வாட்டர் கட் அப்படின்றது எப்போ நாங்கள்லாம் பண்ணுவோம், ஒரு பாடி பில்டர் எப்போ வாட்டர் கட் பண்ணுவாங்க அப்படின்னா காம்படிஷன்ஸ்க்கு டுவெல் ஹவர்ஸ் பிஃபோர். நாளைக்கு ஈவினிங் எனக்கு காம்படிஷன் இருக்கு, ஓகேவா? நாளைக்கு ஈவினிங் காம்படிஷன்னா இன்னைக்கு ஈவினிங் எனக்கு வெயிங் இருக்கும்.
ம்.
எந்த கேட்டகரின்னு சூஸ் பண்ணுறதுக்கு வெயிங் பண்ணுவோம். அது வெயிங்னா வெயிட் பண்ண வெயிட் பார்ப்பாங்க நிற்க வச்ச எல்லா பாடி பில்டர்ஸும். அந்த வெயிங் பண்ணுறதுல இருந்து வாட்டர் கட் பண்ணுவாங்க சில பேர். இல்லை சில பேர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பண்ணுவாங்க. நான்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பண்ணுவேன்.
அதாவது இந்த டூ ஸ்பூன்ஸ் தண்ணியே குடிக்கல.
வெயிட்டை பேலன்ஸ், தண்ணியை குடிக்க மாட்டோம், குடிக்க மாட்டோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கிராஜுவலாக குறைப்பாங்க. கண்டெஸ்ட்க்கு மேக் பண்ணணும், இல்லை ஃபோட்டோ ஷூட் பண்ணுவோம். ஃபிட்னஸ் மாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பல பிராண்ட்ஸுக்கு வந்து சிக்ஸ் பேக்ஸ் ரிப்டாக இருப்பாங்க. அந்த டைமில் அவங்க வந்து வாட்டர் கட் பண்ணுவாங்க. ஏன்னா வாட்டர் கட் பண்ணால் உடம்புல டீஹைட்ரேஷன் ஆகும். டீஹைட்ரேஷன் ஆகுறப்ப மசில் வந்து நல்லா ரிப்டாக தெரியும்.
ஓகே
நீ ஜிம்முக்கு போன ஒரே வாரத்தில் நீ வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லி வாட்டரை கட் பண்ணினா kidney போயிடும். டீஹைட்ரேஷனில் எங்கேயாவது வெயிலில் போகிறப்ப மயங்கி விழுந்துடும் முக்கிலேயே சந்தில்.
ஓகே.
ஒருத்தர் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா water ரொம்ப முக்கியம். Per day four to six litre of waters குடிச்சே ஆகணும்.
ம்.
புரியுதா? ஸோ யாரும் மூட நம்பிக்கையா அப்படிலாம் போய் யாரும் சொல்கிறாங்கன்னு சொல்லி தண்ணி குடிக்காம இருக்காதுங்க.
ஒரு உருட்டுன்னு கூட சொல்லலாம்.
அது பயங்கரமான உருட்டு அதெல்லாம். தண்ணி முன்னாடி இருந்தது, அந்த மித்து இருந்தது, வெயிட் லாஸ் பண்ணணும்னா தண்ணி ஆவரேஜாக குடிக்கணும். இப்போ எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிடுச்சு.